இதுவரையில் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்பது இருந்ததில்லை. நான் முன்பே உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன், 2006ல் கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்பைத்தான் மக்கள் தங்கள் வாக்குகளின் மூலம் உருவாக்கினார்கள். ஆனால் மானமற்ற காங்கிரஸ்காரர்கள் 34 தொகுதிகளில் அவர்கள் வெற்றியை பெற்றிருந்தாலும் ஒரு மைனாரிட்டி அரசை தாங்கி பிடிக்கும் தூண்களாக இருந்து சில சலுகைகளையும் சில சுகங்களையும் அனுபவித்ததன் மூலமாக அந்த கூட்டணி அரசு என்பது இயலாமல் போயிற்று. இல்லையென்றால் காங்கிரஸ் 1967ல் இழந்த அதிகாரத்தை 2006ல் நிச்சயமாக முழு முற்றுரிமை கொண்ட அதிகாரம் என்று இல்லை என்றாலும் ஆட்சியில் பங்கு என்கிற அளவுக்கு அதிகார பகிர்வை அவர்கள் உருவாக்கி இருக்க முடியும். அதை அவர்கள் செய்ய தவறிவிட்டார்கள்.